வணக்கம் நண்பர்களே, ரெண்டு குட்டி கார்கள் பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு கார் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் வைஸும் வந்து நல்லா இருக்குது, நிறைய ஃபீச்சர்ஸும் அந்த காரில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இருந்த போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா அந்த காரை வாங்குறதுக்கு பெருசாக ஆளே வந்து கிடையாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து சரிவை சந்திச்சு வந்துட்டுருக்கு. இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னொரு சின்ன கார் வந்து தாறுமாறாக வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. அந்த காரில் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் கார் சரிவை சந்திச்சுட்டு வரக்கூடிய அந்த கார் வந்து எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெனால்டு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய kwid அப்படிங்கிற ஒரு கார் தான். இப்போ ஜென்ரலாக வந்து ஆல்டோ தான் வாங்குவாங்க, ஷிஃப்ட் தான் வந்து வாங்குவாங்க அப்படின்னு இருந்த நிலமையை மாற்றின ஒரு கார் வந்து kwid. இருந்த போதிலுமே குவிட்டோட விற்பனை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து சரிவை சந்திச்சு வந்துட்டு இருக்கு. அதுலேயும் வந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரலில் கூட நாற்பத்தஞ்சு கார்களை வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணாங்க. பட் இந்த வருஷத்தில் ஏப்ரலில் ஒரு காரை கூட வந்து ரெனால்டு நிறுவனம் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணலை. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் நம்ம இந்திய சேலாச்சும் நல்லா போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கார்கள் மட்டும்தான் kwid குவிட்டை வந்து விற்றுருக்காங்க. இது வந்து ஓரளவுக்காச்சும் விற்பனை போயிருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற கார்களை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப மோசம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த காரோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த காரோட பெரிய ப்ளஸ்ஸாக பூட் ஸ்பேஸ் வந்து இருக்குது, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது லிட்டர் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து எட்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து விலை கம்மியான காரில் வந்து டச் ஸ்க்ரீனோட வர காராக வந்து kwid வந்து ஒரு காலத்தில் இருந்துச்சு. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொண்டு வந்தாங்க. எல்லா சீட்டுக்கும் சீட் பெல்ட் ரிமைண்டர் ஃபீச்சரையும் வந்து கொண்டு வந்தாங்க. பதினாலு சேஃப்டி ஃபீச்சர் வந்து இந்த காரில் இருக்கதா வந்து சொன்னாங்க. இருந்த போதிலுமே கூட பார்த்தீங்கன்னா கிராஷ் டெஸ்ட் அப்படின்னு வரும்பொழுது அந்த பில்டு குவாலிட்டி வந்து சரியில்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா புவரான ஒரு ரேட்டிங் தான் இந்த காருக்கு வந்து கிடைச்சிது. ஒரு ஒரு ஸ்டார் மட்டும்தான் வந்து இந்த காருக்கு வந்து கிடைச்சிது. ஸோ இதனால கூட பார்த்தீங்கன்னா இந்த காரோட விற்பனை வந்து சரிவை சந்திக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு காரணம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அட்வான்ஸ்டாக நிறைய ஃபீச்சர்ஸு, டிசைன் வைஸ் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடல் அது இதுன்னு எக்கச்சக்கமாக வந்து போட்டி நிறுவனங்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கப்ப குவிட்ல வந்து அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எதுவுமே வந்து கொண்டு வராததுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து புவரான சேலில் தான் வந்து kwid வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா டாடா மோட்டார்ஸ் வந்து பஞ்சு காரை அடித்து நவுத்திட்டு இருக்காங்க. புது புது மாடல் வந்துட்டுருக்கு, புது புது அப்டேட் வந்துட்டுருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் லிஃப்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ வந்து டாடா மோட்டார்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா எலக்ட்ரிக் கார் வந்து எந்த மாதிரி ஒரு டிசைனில் வந்து இருக்கோ அதே டிசைனை பெட்ரோல் கார்கள்லையும் வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஃபேஸ் லிஃப்ட் மாடல் பஞ்ச் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணப்பட்ட நெக்ஸான், ஹரியர் இந்த மாதிரி காரோட ஃப்ரண்ட் டிசைன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து நமக்கு வந்து பஞ்சு காரோட ஃபேஸ் லிஃப்ட் மாடலும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெட்லைட் வந்து ஸ்பிளிட் டைப்பில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கரண்ட் மாடலில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த லைட் பார் வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலில் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. புதிய பம்பர், புதிய அலாய் வீல் வந்து இந்த காரில் வந்து இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ஃபேஸ் லிஃப்ட் மாடலில். அதே மாதிரி எலக்ட்ரிக் கார்களில் வந்து இன்டீரியர் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஃபேஸ் லிஃப்ட் பஞ்ச்லேயும் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Ten ten point twenty five இன்ச்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரும் வந்துடும், இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் வந்துடும். இதை தாண்டி மற்ற ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஃப்ரண்ட்டில் வென்டிலேட்டட் சீட் வந்து வரும், ஏர் பியூரிஃபையர் வந்துடும், automatic A C, cruise control, sunroof இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து வந்துடும். இன்ஜின் வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பெருசாக அப்டேட் வந்து கொடுக்கல, சேம் இன்ஜின் தான். One point two litre naturally aspirated petrol engine தான். எண்பத்தி ஆறு ஹார்ஸ் பவரையும் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். பெட்ரோல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஏஎம்டி ரெண்டுமே வந்து வரும். பட் அதுவே சிஎன்ஜி அப்படிங்கிறப்ப சிஎன்ஜி இன்ஜின் வந்து எழுபத்தி மூணு புள்ளி நாலு ஹார்ஸ் பவரையும் நூற்றி மூணு என்எம் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணும். சிஎன்ஜியில் வந்து ஆட்டோமேட்டிக் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வராது, ஒன்லி மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து வரும். சேஃப்டிக்குன்னு பார்த்தோம்னா முந்நூற்றறுபது degree camera, tyre pressure monitoring system, blind spot monitoring, ஆறு ஏர்பேக்ஸ் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து நமக்கு வந்து வரும். ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா ஆறு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி டாப் வேரியன்ட் வந்து பதினோரு லட்சம் ரூபாயில் இந்த face lift model Punch car இந்தியாவில் விற்பனைக்கு வரதா இருக்குது. இந்த இயரோட மத்தியில் அப்படி இல்லைன்னா வந்து ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நன்றி.